என்ன தலை இப்படி ஷாக்கு மேலே ஷாக்கு கொடுத்தா எப்படி தலை எங்களால் தாங்க முடியும்? இப்படி வந்து ajith fans எல்லாம் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நடிகர் ajith அவர்கள் எல்லாரையும் ஷாக் ஆக்குற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நடிகர் ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் துபாயில் நடக்கிற கார் ரேசிங்கில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த கார் ரேசிங்கில் ஈடுபடும் போது செய்தியாளர்களை சந்தித்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து கார் ரேசிங் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. கடைசியாக 2003 2004 அந்த சமயத்தில் வந்து பண்ணது. அதுக்கப்புறம் நிறைய படங்களில் வந்து கமிட் ஆனனால கார் ரேசிங்கில் வந்து ஈடுபட முடியாமையே வந்து போயிடுச்சு. அதனால் திரும்ப என்னோட ஜேர்னி வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் கார் ரேசிங்கில் ஈடுபடும் போது இனிமேல் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே ajith fans எல்லாரும், என்னங்க தலை ajith இப்படி குண்டை தூக்கி போட்டாரு, இனிமேல் அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கார் ரேஸில் தான் ஈடுபட போறாரா, படத்தில் நடிக்க மாட்டாரான்னு இது மாதிரி கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இனிமேல் ajith வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படம் நடிக்கலை அப்படின்லாம் வந்து சொல்லலைங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு கார் ரேசிங் சீசன் வந்து செப்டம்பர் வரைக்கும் வந்து நடக்க போகுது. அதனால செப்டம்பர் வரைக்கும் எந்த விதமான படத்துலேயும் கமிட் ஆகாமல் முழுக்க முழுக்க கார் ரேசிங்கில் வந்து ஈடுபட போகிறாராம். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்துலேருந்து மார்ச் வரைக்கும் படத்தில் வந்து நடிக்க போகிறாராம். இதை தான் நடிகர் ajith அவர்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் ajith ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் படம் நடிக்க மாட்டார், அவ்வளோதான், அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கார் ரேசிங்கில் வந்து ஈடுபட போகிறாருன்னு நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவர் 6 மாதம் கார் ரேசிங்கில் வந்து இருக்க போகிறாரு. அதுக்கப்புறம் 6 மாதம் வந்து படம் வந்து நடிக்க போகிறாரு. இதுதான் வந்து நடக்க போகுது. ஆனால் என்னதான் ஒரு அக்டோபர் மாதத்துலேருந்து மார்ச் வரைக்கும் படம் நடித்தாலும் இந்த ஒரு செய்தி ajith ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சோகம் தாங்க. ஏன்னா இந்த வருஷம் ajith ரசிகர்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு சாக்கான நியூஸ் தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் பொங்கலுக்கு விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆயிரும்னு ajith fans எல்லாருமே ரொம்ப ஆசாசியாக காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் லைக்கா நிறுவனம் இருந்துக்கிட்டு இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் நாள்ல நியூ இயருக்கு விஷ் பண்ணுறேன்னு சொல்லி விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிறது டவுட்டு தான், விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதுன்னு இந்த மாதிரி குண்டை தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் சரி குட் பேட் அக்லி படம் வந்து ரிலீஸ் ஆகுது, இதை நினச்சி மனசை தேத்திக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ajith fans வந்து நிம்மதியாக இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உடனே வந்து கார் ரேசிங்கில் ஈடுபட்டு இருந்த ajith அவர்களுக்கு அவரோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ajith ஃபேன்ஸுக்கு பயங்கர சாக்காச்சு. நல்ல வேளை அவரோட கார் ஆக்சிடென்ட் ஆனாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது தெரிஞ்சோடனே ajith fans கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு ajith ரசிகர்களை சோகப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருங்க. ஆனால் இதுக்கு கூட ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட பேஷனை தானப்பா அவர் பார்க்க முடியும், இவ்வளோ நாள் படம் நடித்தார், இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா சரி கொஞ்ச நாள் வந்து கார் ரேசிங் பண்ணலான்னு இது மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து அவரோட ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதனால இது நல்ல விஷயம் தானே, நமக்கு தான் 6 மாதம் படம் நடிக்கிறார்ல, எப்படியோ ரெண்டையும் பண்ணால் ஓகே தான் அப்படின்னு நிறைய பேர் இதுக்கு பாசிட்டிவாகவும் விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.